வணக்கம். naamtv முன்னூற்றி அறுபத்தி ஐந்து செய்திகள்.
இன்னைக்கு பாத்தீங்கன்னா வெயில் காலம், வெயில் கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்துது. நம்ம தர்பூசணி கடையில் போய் வரிசையா நிக்கிறோம், தர்பூசணியா வித்துக்கிட்டு இருக்குது. அங்க கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டில வைக்க மாட்டேங்குது. வச்சா பாத்தீங்களா ஒரே ஒரு விளம்பரம், தர்பூசணியில ஊசி போடுறாங்க, சிவப்பு கலர் ஆயிருது, ஐயோ அது விஷம், சாப்பிட்றாதீங்க, நோய் வந்துருங்கன்னு சொன்னா. சொன்னது யாரு? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு அரசு ஊழியர் சொன்னான். வீடியோவெல்லாம் எடுத்து போட்டாங்க, மீடியாவெல்லாம் போட்டாங்க, எல்லா பேப்பர்லயும் வந்துச்சு. போச்சா? பாஞ்சு ரூபாய்க்கு வித்துட்டு இருந்த தர்பூசணி மூன்று ரூபாய்க்கு வந்துருச்சு, வாங்குறதுக்கே ஆள் இல்லை. இது எவ்வளவு பெரிய பொய். இதை பத்தி யாராச்சும் ஒரு நடிகர் பேசியிருக்காங்களா? அமைச்சர்கள் பேசியிருக்காங்களா? ஒருத்தருமே பேசல. ஏன் பேச மாட்டேங்கிறான்? ஏற்கனவே நம்ம நாட்டுல என்ன நடந்துட்டு இருக்குன்னா, சத்தான தண்ணியை குடிச்சிட்டு இருந்த நம்மள பாட்டில் தண்ணி தான் பாதுகாப்பானதுன்னு சொல்லி குடிக்க வச்சு நம்மளை பூரா இன்னைக்கு எலும்பு சிதைவு நோய்க்கு ஆளாக்கிட்டானு. ரெண்டாவது சத்தான நிலக்கடலை, அதாங்க நம்ம மல்லாட்டை, இதை சாப்பிட்டு இருந்த நம்மள ஐயோ அதை சாப்பிட்டு ஹார்ட் அட்டாக் வந்து டாக்டர் வரான்னு சொன்னான். உடனே நம்ம வெளிநாட்டு பாமாயிலுக்கு வந்துட்டு இப்ப பாமாயிலுக்கு எதிராக நம்ம வாழ்க்கையில போராடிட்டு இருக்கிறோம், ஹார்ட் அட்டாக் வந்து செத்துட்டு இருக்கிறோம். அடுத்தது பாத்தீங்கன்னா தரமான உணவு, நம்ம மரபு உணவு, கல்லை குடிச்சிட்டு இருந்தோம். உலகத்துல எந்த நாட்டிலயுமே கல்லுக்கு தடை இல்லைங்க, நம்ம தமிழ்நாட்டுல தான் இருக்குது. அந்த கல்லை தடை பண்ணிட்டு என்ன பண்ணானுங்க, வெளிநாட்டு சாராய் அதான் டாஸ்மாக் கொண்டு கொடுத்தானுங்க. இன்னைக்கு எல்லாம் அல்பாயுஸ்ல போயிட்டே இருக்கிறோம். உலகத்திலேயே சத்தான தரமான உணவு எது? தாய்ப்பாலுக்கு அப்புறம் மாட்டுப்பால்னு சொல்றோம். அந்த மாட்டுப்பால் நாட்டு மாட்டுப்பாலை குடிச்சு நல்லா இருந்தோம். இன்னைக்கு என்னாச்சு, ஜெர்சி மாட்டுப்பாலை கொண்டு வந்து எல்லாம் சக்கரை நோயாளி ஆகிட்டோம். இந்த மாதிரி தாங்க இந்த வெயிலுக்கு தரமான உணவு எதுன்னு கேட்டா நம்மளை காப்பாத்துறது, இந்த வெயில்ல இருந்து காப்பாத்துறது தர்பூசணி தான். இந்த தர்பூசணி ஒழிக்கணும், விவசாயிகள் ஒழிக்கணுங்கிறதுக்காகத்தான் இந்த நாடகத்தை நடத்திட்டு இருக்கானுங்க. அப்ப தர்பூசணி தரமானது, தர்பூசணி சத்தானது அப்படின்னு யாரும் பேச மாட்டான். எந்த நடிகரும் வந்து பேச மாட்டான், எந்த அரசியலும் பேச மாட்டான். நமக்கான அரசியலை நம்ம தான் பேசணும். உலகத்திலே மிகப்பெரிய அரசியல் பாத்தீங்கன்னா உணவு அரசியல் தான். உணவு வணிகம் தான் மிகப்பெரிய பெருசு. அப்ப எங்க வியாபாரம் பெருசா இருக்கு, எங்க வருமானம் பெருசா இருக்கோ அங்கதான் எல்லாரும் வருவான். நம்மகிட்ட இருக்கிற வியாபாரத்தை பிடிங்கி கார்பரேட் கம்பெனியோட வியாபாரம் மாத்திரக்கு வருவான். எனவே தர்பூசணி தான் சத்தானது, தர்பூசணி தான் தரமானது, அது நம்ம நாட்டு உணவுப் பொருள். இந்த கார்பரேட் கம்பெனிக்காரன் கூல்ட்ரிங்க்ஸ் விற்கிறதுக்காக இந்த ஏற்பாடுகள் செஞ்சுட்டு இருக்கிறான். எனவே எல்லா மக்களும் தர்பூசணி ஒண்ணுக்கு பதிலா ரெண்டை வாங்குங்க, நாளை வாங்குங்க, தினசரி குழந்தைகளுக்கு கொடுங்க. இந்த வெயிலுக்கு உடம்புக்கு நல்லது, அனைத்து சத்துக்களும் இருந்தது. எந்த காலத்திலையும் பாத்தீங்கன்னா இப்படி ஒரு ஊசி எல்லாம் போட்டு தர்பூசணி கலரை மாத்திர முடியாது. ஏன்? வெள்ளை பூசணி இருக்கு பாத்தீங்களா, அதுவும் நம்ம பூசணிக்காய் குடும்பம் தான். அதுல எடுத்து ஒரு ஊசியை போட்டு பாருங்க, சாய் தொட்டு பாருங்க, மேல மட்டும் தான் கலர் மாறும், உள்ள கலர் மாறவே மாறாது. இந்த உண்மை கூட தெரிஞ்சுக்காம நம்ம என்ன பண்றோம், ஐயோ தர்பூசணி வேண்டாம், குழந்தைங்க வயிறு கெட்டு போயிரும்னு சொல்றோம். ஆனா என்ன வாங்கி கொடுக்குறோம்? Cool drinks. Cool drinks என்ன இருக்கு? வெறும் தண்ணிங்க, நம்ம தண்ணி, வெறும் சாய பவுடர், சக்கரை தண்ணி. இதை வச்சுட்டு நடிகர் விளம்பரத்துக்கு வர்றான். நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கிறோம், அதை குடிச்சிட்டு நோயாளி ஆயிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு இருக்கிறோம். எனவே தர்பூசணி சாப்பிடுங்க, தர்பூசணி தரமானது, உடம்புக்கு நல்லது. இந்த வெயிலுக்கு இதை தவிர சிறப்பான உணவு எதுவுமே கிடையாது. இந்த வீடியோவெல்லாம் யாரு நீங்க பார்த்துட்டு அப்படியே கடந்து போக கூடாது. எல்லாருக்கும் அனுப்புங்க, வாட்ஸ்அப்ல ஸ்டேட்டஸ் வைங்க. நமக்காக யாரும் பேச மாட்டாங்க, நம்ம தான் பேசணும்.
தர்பூசணி பற்றிய வதந்திகளை நம்ப வேண்டாம், நம் விவசாயிகளை காப்போம். உங்கள் naamtv முன்னூற்று அறுபத்தைந்து.